வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் டியர் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு எஜுகேஷனல் இன்ஃபர்மேஷன். ஓகே, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் பகுதி நேரமாக கலைகள் பயிற்றுவிக்க ஆசிரியர்கள் தொகுப்பூதியத்தில் நியமனம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இது வந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த ஒரு தகவல். அதை நம்ம ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அஹ், நண்பர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஷேர் பண்ணுறோம். கல்லூரி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியரில் பகுதி நேரமாக கலைகள் பயில விருப்பம் உள்ளவர்களுக்கு தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் வாரம் இரண்டு நாட்கள் பகுதி நேர கலை பயிற்சி அளிப்பதற்கு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது பார்ட் டைமாக நம்ம காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போதே ஆர்ட்ஸ், அதாவது மியூசிக்கல், இப்போ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் வைப்பாங்க இல்லையா, ஆயக்கலைகள், பொதுவாக இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் கற்றுக் கொடுக்கறதுக்கு வந்து ஆசிரியர்கள் தேவைப்படும் சொல்கிறாங்க. செவ்வியல் கலை, கிராமியக்கலை, அப்புறம் வந்து கவின்கலை ஆகிய பிரிவுகளில் ஏதேனும் ஒரு கலையில் முதற்கட்டமாக நூறு கல்லூரிகளில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். இக்கலை பயிற்சி அளித்திட தொகுப்பூதியத்தில் கலை ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட உள்ளனர். அதாவது ஆர்ட்ஸ் முடிச்சிருப்பாங்க இல்லையா டீச்சர்ஸ், அவங்கள வந்து இதில் நியமிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? குரலிசை, தேவாரம், மிருதங்கம், பரதநாட்டியம், ஓவியம், நவீன சிற்பம், கைவினை, கிராமிய பாடல், கரகம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட கலை வடிவங்களில் நூறு பகுதி நேர ஆசிரியர்கள் இரண்டு மணி நேர வகுப்புகளுக்கு ரூபாய் எழுநூற்றம்பது வீதம் மதிப்பூதியத்தில் ஆண்டுக்கு எண்பது வகுப்புகள் மேற்கொள்வதற்கு தொகுப்பூதியத்தில் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட உள்ளனர். அதாவது பெர் டேக்கு வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் சேலரி, அந்த பேசிஸில் வந்து எயிட்டி டேஸ் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, அஹ் குரலிசையிலிருந்து ம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் முடிய இந்த மாதிரி கலைகள் கற்றுக் கொடுக்கறது தான். ஓகேவா? அக்கல்லூரி தேர்வு செய்துள்ள கலை மற்றும் பயிற்சி நடைபெற உள்ள அஹ், நாள் மற்றும் நேரம், விண்ணப்ப படிவம் மற்றும் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி போன்ற விவரங்கள் கலை பண்பாட்டுத்துறையின் இணையதளத்தில் W W W dot arts art and culture dot T N government dot in பதிவிடப்பட்டுள்ளது. கலை ஆசிரியர்கள் இவ்வாய்ப்பினை பயன்படுத்தி பகுதி நேர பணிக்கு இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றுக்குள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் கலை பண்பாட்டுத்துறை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இயக்குனர் செய்தி மக்கள் தொடர்புத்துறை, சென்னை ஒன்பது. ஸோ அவங்கள்ட்ட இருந்து கிடைச்ச ஒரு அஃபிஷியலான நோட்டீஸ் தான். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அப்ளை பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.